ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் குழந்தைங்களுக்கு baby corn rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் ஒரு மூணு பேபி கார்ன் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரே ஒரு வெள்ளைப்பூடை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை இந்த இந்த சைஸில் இருக்க பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கொத்தமல்லி. இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். பேபிகார்னை ஃபஸ்ட்டு உரிச்சு எடுத்துக்கலாம். உரிச்சு அந்த நார் இருக்கும், அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்படி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிச்சம் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். உரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அதாவது ஸ்லைஸாக இந்த மாதிரி இந்த சைஸில் சைஸ் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தடிமண்ணில் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடை சேர்த்து ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். அந்த வெள்ளைப்பூடோட பச்சை வாசம் போகிறதுக்கு பூடோட பச்சை வாசம் போடணையும் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் சேர்த்திட்டு நம்ம வணக்கிக்கலாம். அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க பேபிக்கானை சேர்த்திட்டு ஒரு ரெண்டு வணக்கு, ஒரு நாலு வணக்கு வணக்கிட்டு லேசாக தண்ணி தெளிச்சுக்க போகிறோம். வணங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதில் நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால சும்மா ஒரு கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து தெளிச்சு விட்டு அந்த தண்ணி தெளிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேயே வேகட்டும். அது வெந்ததுக்கப்புறம் நம்ம சாதம் போட்டு தாளிச்சுக்கலாம். ஸோ இதை வேகட்டும், கொஞ்ச நேரம் விட்டுறலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வேக போகிறப்ப பேபிகானுக்கான உப்பு மட்டும் போடுறேன். அடுத்து நீங்கள் காரம் வேணும்னு நினச்சா நம்ம என்ன பண்ணிக்கலாம், லேசாக pepper மட்டும் போட்டுக்கலாம். pepper மிளகு வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த இவ்வளோ அளவுக்கு மிளகு நுணுக்கி வச்சுருக்கேன், அதை மட்டும் போட்டுக்கலாம். வேற எந்த காரமும் நம்ம சேர்த்து போகிறதில்ல. இல்லை அது வேகிறப்பயே ஒரு டூ டைம்ஸ் ஓப்பன் பண்ணி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டுட்டு திருப்பி இன்னும் தண்ணி லேசாக இருக்கிற மாதிரி இருக்கா, ஸோ அந்த இதெல்லாம் வத்தணும். அதுக்காக திருப்பி மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். டூலேருந்து த்ரீ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இப்போ நல்லா வெந்திருக்கும். எண்ணெய் தான் இருக்குது. ஸோ இப்போ இது காமிச்சு பார்த்தோன்னா நல்லா உடையும். ஸோ இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். பேருக்கு செஞ்சுருக்கேன். ஸோ ரெண்டு பேர்த்துக்கான சாப்பாடை எடுத்து போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு, ஏன்னா என்னோடய சாப்பாடு வந்து உப்பு போடாத சாப்பாடு. ஸோ அதனால் நான் அதுக்கு தேவையான அளவு உப்பை இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறிக்கலாம். இப்போது lunch box recipe baby corn rice ready.